Hi friends, இந்த food delivery பண்ணுறதுல ரெண்டு சூப்பரான ஆப் இருக்குது. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஆப்பு தான். ஒன்று zomato, ஒன்று ஸ்விக்கி. ஸோ ஸ்விக்கி விட்டுருவோம், zomato வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். zomato company வந்து ரீசெண்டாக வந்து green டிஷர்ட் வந்து கொடுத்து இதை தான் நீங்கள் போடணும், இதுதான் வந்து நீங்கள் வெஜிடேரியன் செலக்ட் பண்ணி வாங்குறவங்களுக்கு delivery பண்ணணும்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு இஷ்யூ வந்து போயிட்டு இருந்துச்சு. இப்போ திருப்பி வாபஸ் வாங்கிக்கிட்டாங்க. திரும்ப வந்து ரெட் கலரே வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த க்ரீன்ங்கிறது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த zomato ஆப்பில் வந்து ஒரு மோடு வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்க. என்ன மோடு அப்படின்னா பியூர் வெஜ் மோட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோடு இருக்குது. இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ண உடனே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நான்வெஜ்ஜை சுத்தமாக காமிக்காது, வெறும் வெஜிடேரியன் மட்டும்தான் காமிக்கும். ஸோ அந்த வெஜிடேரியன் மட்டும் காமிக்கிறத வந்து வெஜிடேரியன் விரும்புகிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதை மட்டுமே பா பா விரும்புவாங்க பார்க்கறதுக்கு. அதுக்காக வந்து அந்த ஆப்ஷன் கொடுத்துருந்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா வந்து delivery பண்ணுறவங்களுக்கும் வந்து க்ரீனாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த green ட்ரெஸ்ஸை வந்து டிஷர்ட்டை கொடுத்துருந்துருக்குறாங்க. இதுக்கு வந்து ச சோசியல் நெட்ஒர்க்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய எதிர்ப்பு தான் வந்துச்சு. எதுக்கு வந்து நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, ஏன் வந்து இந்த பியூர் வெஜ் மோடே இருக்கட்டுமே, எதுக்கு வந்து நீங்கள் அது அதுக்கு மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து delivery பண்ணுறவங்களுக்கு இந்த மாற்றுறீங்கன்னு சொல்லிட்டு சில காரணங்களால் வந்து எதிர்ப்பு வந்துச்சு. இது வந்து மத ரீதியாகவோ இல்லை வந்து ஜாதி ரீதியாகவோ நாங்கள் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வந்து பண்ணலை. இது வந்து ஒரு வெஜிடேரியன்னா green அப்படின்னு சொல்லி தானே ஒரு சிம்பிள் இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து செஞ்சோம்னு சொல்லிட்டு இதோடைய ஃபவுண்டர் ஃபவுண்டராக இருக்கிற தீபிண்டர் கோயல் அப்படிங்கிறவர் வந்து சொல்லியிருந்தார். இந்த பேச்சுக்கும் வந்து எதிர்ப்பு தான் வந்துச்சு. ஸோ அதனால தான் வந்து இப்போ ரீசெண்டாக அந்த green டிஷர்ட்டை வந்து வாபஸ் திருப்பி எடுத்துக்கிட்டாங்க. மறுபடியும் திருப்பி நார்மலாக இப்போ இப்போ சிவப்பு டிஷர்ட் தானே போடுறாங்க, சொமேட்டோன்னு போட்டிருக்கோம். ஸோ அதே இந்த zomato ட்ரெஸ்ஸு தான் வந்து வெஜிடேரியன் delivery பண்ணுறவங்களுக்கும் கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஸோ இந்த zomato வந்து இந்த அளவுக்கு ஒரு ட்ரெண்டாக இருக்கிறதுக்கு என்ன மெயின் காரணம்னு பார்த்தீங்கன்னா, சர்வீஸ் வந்து delivery பண்ணுற சர்வீஸ் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது. நிறைய பேர் வந்து கஸ்டமர் வந்து அதிகமான விரும்பக்கூடிய விஷயமா இது மாறிடுச்சு. இந்த கம்பெனியோடைய ஹிஸ்ட்ரி பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா, இதோட ஃபவுண்டர்ஸ் வந்து நம்ம முதலே சொன்ன பேர் தான் தீபிண்டர் கோயல், அப்புறம் பார்த்தீங்கன்னா அக்ரிட்டி சோப்ரா, அப்புறம் பங்கஜ் சத்தா, அப்புறம் வந்து கஞ்சன் படிடார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு நாலு பேர் சேர்ந்து தான் இந்த கம்பெனியை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களுடைய ரெவன்யூ பார்த்தீங்க அப்படின்னா ஏழாயிரத்தி எழுவத்தொம்போது கோடி வந்து இப்போ வந்து டர்ன் ஓவர் ஆகிட்டு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு என்ன பேர் வச்சுருந்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபுட்டி பே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த பேர் வச்சுருந்துருக்குறாங்க. இது எங்கே ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா குர்கானில் ஹரியானாவில் வந்து இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலாகவே இந்த company வந்து சூப்பராக ரன் ஆகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்குமே வந்து இந்த பேரில் தான் வந்து ஃபுட்டி பே அப்படிங்கிற பேரில் தான் இயங்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து இதை ம பேரை வந்து சேஞ்ச் பண்ணாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து தான் சேஞ்ச் பண்ணாங்க. ஜூலை ரெண்டாயிரத்தி எட்டில் தான் வந்து இந்த கம்பெனியவே ஆரம்பிச்சிருக்கிறாங்க. டோட்டலாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு படி பார்த்தோம் அப்படின்னா கணக்கு படி கணக்கு போட்டு பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எட்நூறு பேர் வரைக்கும் எம்ப்ளாயர்ஸ் வந்து வேலை செய்கிறாங்க delivery பண்ணுறது, ப்ளஸ் வந்து ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களும் சேர்த்தி சொல்கிறேன். ஸோ டோட்டலாக எம்ப்ளாயிஸ் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எட்நூறு பேர் வந்து இந்தியா முழுக்க வேலை செய்கிறாங்க. இது வந்து இந்தியா பேஸ் பண்ணி company தான், இது வந்து ஃபாரின் company கிடையாது. ஸ்விக்கியும் அதே மாதிரி தான். ஸோ அந்த food delivery பண்ணுற கம்பெனியில் இந்த ஒரு பர்டிகுலர் விஷயம் வந்து இவங்க தான் செஞ்சுருக்கிறாங்க. அந்த green டிஷர்ட் எதுக்கு, பார்க்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு தான் வந்து நிறைய பேருக்கு வந்து தோணியிருக்கும். இருந்தாலும் வந்து இதுக்கு அப்பாற்பட்ட நிறைய எதிர்ப்புகள் வந்ததுனால தான் திரும்ப return வந்து அவங்களே எடுத்துக்கிட்டாங்க. சரி, நீங்கள் வந்து சிவப்பு டிஷர்ட்டு நீங்கள் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த green டிஷர்ட்டை வந்து திரும்ப எடுத்துக்கிட்டாங்க. ஸோ இந்த தகவல் சொல்கிறது தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ thanks for வாட்சிங். Bye friends.